இன்னும் எத்தனை பேர் உங்கள் கூட உண்மையாக இருக்காங்களா நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரியாமல் தான் இன்னும் நீங்கள் மற்றவங்க மேலேயும் பாசம் வச்சுக்கிறீங்க. அந்த ரியாலிட்டி என்னங்கிறத சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. போன வருஷம் எப்படி உங்கள் கூட சூழ்ச்சியான நபர்களை எப்படி கண்டுபிடிச்சிங்களோ, புரட்டாசி மாதம் நல்லா செக் பண்ணி பாருங்கள். போன வருஷம் உங்ககிட்ட இருந்து உங்களை ஏமாத்தின, உங்களை கஷ்டப்படுத்தின, உங்கள் கூடயே வேலை பார்த்து உங்கள்கிட்ட அன்பாக பேசி பாசமாக பேசி வேலையை கற்றுக்கிட்டு உங்களை குழி தோண்டி புதைச்சி அந்த வேலையை விட்டு அனுப்புனாங்களா அன்பு நேர்கள், உங்களுடைய பாசக்காரங்க, அத்தனை நபர்களையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அதே தான் இந்த மாதம் செய்யவே செய், வச்சு செய் அப்படின்னு அவங்கள போல் நீங்கள் வச்சு செய்ய போகிறீங்க. இன்னும் வேறு யாராச்சும் சூழ்ச்சியை செஞ்சுக்கிருக்காங்கன்னா அவங்க யாரும் கண்டுபிடிச்சிடலாம், பயப்படவே வேண்டாம். இப்போ கடந்த காலங்களில் உள்ள மன அழுத்தம், போராட்டம், பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது.